2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமியுடன் கூடிய சந்திர கிரகணமானது நடைபெற இருக்குதுங்க. கிரக நிலைகளில் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணத்தின் போது அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகண நேரத்தில் இந்த 5 ராசிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரமாகும். அதே நேரத்தில் இந்த சந்திர கிரகணத்தில் 3 ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது. அது எந்த ராசிக்காரர்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், எந்த ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர்கள் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சந்திர கிரகணம் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு, அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி 1:52 மணி வரை சந்திர கிரகணமானது இருக்குதுங்க. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு 3 இல்லைன்னா 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிடக்கூடாது. நம்முடைய வயிறை காலியாக வைக்க வேண்டுங்க. கிரகண நேரத்தில் நம்ம எதையுமே சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலை கிரகணம் முடிந்த பின்னாடி புதுசாக சமைத்து தாங்க நம்ம சாப்பிட வேணும். ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழப்போகுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் ஆகுங்க. இதற்கு விஷத்தன்மை அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு இருப்பதனால நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் உணவு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படுதுங்க. இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கிரகண நேரத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா உணவில் தர்ப்பை பிள்ளை போட்டு வைப்பாங்க. அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் என்பதால் இந்த நேரத்தில் சுப தெய்வங்களுக்கு பலன்கள் இருக்காதுங்க. இதன் காரணமாகத்தான் கோவில்கள், கர்ப்ப கிரகங்கள் அனைத்துமே பூட்டி வைக்கப்படுது. நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தில் 3 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுதுங்க. அது எந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சந்திர என்பது மனநிலையை குறிக்குங்க. இதனால தான் சில பேர்த்துக்கு மன ரீதியான குழப்பம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாக்கும். மேலுமே பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் கிரகணம் நிகழ்வதால் திரிகோண நிலையில் இருக்கக்கூடிய மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் போன்ற 5 ராசிக்காரர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்தராடி நட்சத்திரக்காரர்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுமார் 40 நாட்கள் இதன் தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் தனுசு, ரிஷபம், கன்னி போன்ற 3 ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால. இந்த ராசிக்காரங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மன வலிமை, தன்னம்பிக்கை அதிகரித்து இவர்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதுசாக வேலை வாய்ப்பை தேடிட்டு இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்து வேறு அலுவலகம் செல்ல வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு பணி இடமாற்றம் ஆனது நடக்குங்க. நீங்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இது வரைக்கும் அது இழுப்பறியாகவே இருந்திருக்கும். இந்த இழுப்பறியாக இருந்த காரியங்கள் அனைத்துமே சீக்கிரமாக, அதாவது எளிமையான முறையில் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தெளிவான திட்டமிடலால் அசாத்தியமான விஷயங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மிகப்பெரிய காரியங்களும் ஜஸ்ட் லைக் that என்று முடித்து காட்டுவீங்க. உத்தியோகம், தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையில் புதுசாக திட்டமிட்ட காரியங்களை செய்வதற்கு இது பொருத்தமான காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணவரவு உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். புதிய கடன்கள் கிடைக்கும். அதே போல் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடியவங்க இந்த நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்து கொண்டே கூடுதலாக வருமானம் கிடைக்கும் வகையில் வேறு எந்த வேலை இல்லைன்னா வேறு எந்த ஒரு தொழில் கூட நீங்கள் செய்யலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருந்தே கூட கூடுதலாக 2-3 தொழில் கூட செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுபகாரிய தடைகள் அனைத்துமே விலகி நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். உடல் நலத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கல்வியில் சிறப்பான உயர்வு காணக்கூடிய நேரமாகும்.
பொருளாதார மேம்பாட்டில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் தொலைதூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். நீங்கள் போகக்கூடிய இந்த பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அது பல மடங்கு வெற்றியை கொடுக்குங்க. சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிங்க, அரசு பணிகளில் இருக்கக்கூடியவங்க அதிகமாக எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தில் விமான பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்க கவனமாக இருக்க வேணுங்க. இந்த வருஷ கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதாலும் எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் கடைபிடிக்க வேணுங்க. உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து நீங்கள் உச்சரிச்சுட்டு வந்தாலே போதுங்க, இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். மேலுமே பார்த்தீங்கன்னா குட்டி கலசத்தில் நெல், தர்ப்பை, ரூபாய் 11 தட்சணையாக போட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வேறு எந்த ஒரு சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு கொண்டுட்டு போய் இதை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 2025ஆம் ஆண்டில் 4 கிரகணங்கள் நிகழ இருக்குதுங்க. ஏற்கனவே முதல் சூரிய கிரகணமும் முதல் சந்திர கிரகணமும் நிகழ்ந்து முடிந்திருது. இந்த நிலையில அடுத்த கிரகணங்கள் வரக்கூடிய மாதங்கள்ல நிகழ இருக்குதுங்க. மேலுமே இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு நிகழ இருக்குதுங்க. இது நாடு முழுவதுமே தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பூமியை சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது சந்திர கிரகணமானது ஏற்படுதுங்க. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26 மணியோடு முடிவடையுதுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் என்பது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது பூமியில நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வு தாங்க நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். மேலுமே பார்த்தீங்கன்னா பூமி சந்திரன் ஆகிய இரண்டும் ஒரே நேர்கோட்டில் வருமாங்க. அப்போது சந்திரன் ஒரு அரைக்கோளத்திலிருந்து பார்க்கப்படும். கிரகணம் நிகழும் நேரத்தில் சூரிய ஒளி பூமியில் விழும், ஆனால் சந்திரன் மீது விழாது. இதன் காரணமாக தான் சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் அடிவானத்தில் இருக்கும் இந்தியா முழுவதுமே தெரியுங்க. இந்த சந்திர கிரகணம் நிகழும் போது குருதி நிறத்தில் காட்சி அளிக்கும் சந்திரன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முழு சந்திரன் கிரகணமானது முழு அடர் சிவப்பு நிறத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. 2025ஆம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச், அதாவது கடந்த மாதத்தில் நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியல. தற்போது நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் எல்லா பகுதியிலுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எங்கேருந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்தியா, டெல்லி, சண்டிகர், ஜெய்ப்பூர் மற்றும் லக்னோ போன்ற நகரங்களில் பார்க்கலாங்க.
மேற்கு இந்தியாவில் மும்பை, அகமதாபாத் மற்றும் பூனே போன்ற நகரங்களிலிருந்து இந்த கிரகணமானது தெரியும். தென் இந்தியாவில் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் கொச்சி போன்ற நகரங்களில் தெரியுங்க. கிழக்கிந்தியாவில் கொல்கத்தா, புவனேஸ்வர் போன்ற நகரங்களில் முழு கிரகணத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். மத்திய இந்தியாவில் போபால், நாக்பூர் மற்றும் ராய்ப்பூர் போன்ற நகரங்கள்லையுமே சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.